M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சட்டமன்றம் நிறைய சம்பவங்கள் நாளுக்கு நாள் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாகவும் சரி காமெடியாகவும் சரி அரங்கேறிக்கிட்டே இருக்குது. வேல்முருகன் அவர்கள் போட்ட சண்டை, இன்றைக்கு தங்கம் தென்னரசு அவர்கள் அதிமுக குறித்து கிண்டலாக வைத்த விமர்சனங்கள் பேசப்படும் பொருளாக இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த வேல்முருகன் விஷயத்துல இருந்து வரேன். வேல்முருகன் அவர்களுடைய பிரச்சனை எப்படி பாக்குறீங்க?
வேல்முருகன் பிரச்சனை வந்து என்ன சொல்லுவாங்க, விரல்களை தாண்டி வளர்வதைக் கண்டு நகங்களை நாமும் நசுக்குவதுண்டு. அதான் இது வந்து திமுகவுடைய விரல்களை தாண்டி வளர்ந்த ஒரு நகம். அதனால் அதை நசுக்கணுன்ற தேவை இருக்கிறதுனால தான் முதல்வரை எஞ்சி இது வரைக்கும் எந்த எம்எல்ஏக்கும் அந்த மாதிரி சொன்னதில்லை. வேல்முருகனுக்கு அதை சொல்கிறார் அவர். ஸோ அவர் தாண்டி வளர்ந்து அவருடைய அட்டகாசம் வந்து அதிகமாக இருக்கின்றது தான் புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம்.
வேல்முருகன் இன்டென்ஷனலா தான் பண்றாரு, அதை தெரிஞ்சதான்
ஆமாம் சார், அவர் எடப்பாடி கிட்ட காசு வாங்கிட்டார் சார், ஆல்ரெடி வாங்கிட்டார்.
உண்மையாவே.
வாங்கி முடிச்சு ரொம்ப நாள் ஆகுது. அதனால் என்ன பண்ணுறாரு, விஜய் பக்கம் போகிறதுக்கான விஷயங்கள் அவர் ட்ரை பண்ணிட்டு இருந்தார். ஆனால் எட எடப்பாடி பக்கம் தான் அவர் கமிட் ஆயிருந்தார், கமிட் ஆயிட்டார். அதனால் எடப்பாடி பக்கம் போகிறதுக்கான சாக்குகளை தேடுறதுக்காக தமிழர் பிரச்சனைகளை வந்து நான் எழுப்புனேன், அதை மதிக்கலை அப்படின்ற மாதிரி திமுக அரசு மேலே ஒரு பழி போடுறதுக்காக நேற்று சட்டமன்றத்தில் அவர் பேசுகிறாரு, செய்கிறாரு. அவர் அஃப்கோர்ஸ் அதிமுக ஆட்சியில் வந்து எதையும் செய்யலை போல வரலன்றது வந்து இப்போ இன்னும் சுச்சுவேஷன் ரைப் ஆகலை, எலெக்ஷன் மூடுக்கு வரல, அலைன்ஸ் சேஞ்சுக்குள்ளே வரல, அந்த மாதிரி சுச்சுவேஷன் ரைப் ஆகலைன்றதுனால அதிமுக ஆட்சியில் வந்து அதெல்லாம் கேட்டேன், அதிமுக வந்து பத்து வருஷமாக தமிழர் பிரச்சனையில் தலையிடல அப்படின்ற மாதிரி ஒரு சீனாக அவர் போட்டுக்கிட்டு இருக்கார். பேசிக்காக வந்து அவர் அதிமுக பக்கம் போக தயாராகிட்டார். அதிமுக எப்பவுமே எடப்பாடி வந்து ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்து எல்லாரையும் வரவேற்பார். அந்த மாதிரி வேல்முருகனையும் வரவேற்க தயாராகிட்டார்.
இல்லை, நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க திமுக கூட்டணி உடைய வாய்ப்பே இல்லை, இதே அலைன்ஸ் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் தொடரும், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, சிறிய சலசலப்புகள் இருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் விட மாட்டாரு அப்படின்னு சொல்லி.
கரெக்டுங்க. ஆனால் இப்போ திருமாவளவன் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வச்சுக்கிட்டு, ஆதவ் அர்ஜுன் குட்டியை விட்டு குரங்க ஆழம் பார்க்குற மாதிரி பல விஷயங்களை வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை விட்டு பண்ணும்பொழுது திமுக கூட்டணி க்ளீனாக சொல்லிச்சு, போறீங்களா இப்பவுமே போயிடுங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் நீடிச்சு நின்று நிலச்சி நின்று அதுக்கான விஷயங்களுக்குள்ளெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்றது திமுகவுடைய நிலை. ஒரு கட்சி போனால் இன்னொன்று வரும். இப்போ விசிகா போச்சுன்னா பாமக வரும், சப்ஸ்டியூஷன் அதே இடத்துக்கு பாமக வரும்.
ம்
ஏன்னா இங்கே வந்து இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து எத்தனை சீட்டு நிற்கிறீங்களோ எம்எல்ஏன்னு போட்டுக்கலாம், இல்லை எம்பி நின்னா எம்பின்னு போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு வின்னிங் கான்ஃபிடென்ஸ் இருக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் தான் டிஎம்கே காம்பினேஷன். டிஎம்கேக்கும் நல்ல பேர் தான் மக்கள் மத்தியில் இருந்துகிட்டு இருக்கு. இவங்க என்னென்னமோ பில்டப் பண்ணுறாங்க, திமுக போயிடுச்சு, திமுக வந்துடுச்சு, ஆயிரம் கோடி ஊழல், முதலமைச்சர் வந்து சிறைக்கு போகிறாரு, ரைட்டா, எல்லா மினிஸ்டர்களும் போகிறாங்க, சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சு, அது போச்சு இது போச்சுன்னு ஒரே நரேட்டிவாக உட்காந்து மீடியாவில் செட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மீடியா தான் குறிப்பாக யூடியூப்ல செட் பண்ணுறாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி திமுகவுக்கு என்று ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. ரெண்டு இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, ஜாகிர் ஹுசைன், ஜெகபர் அலி, நெல்லை மாவட்டத்தில் ரெண்டு இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் அது எந்த இஸ்லாமிக் பேக்லாஷையும் உருவாக்கலை திமுகவுக்கு எதிராக. ரெண்டுமே மோசமான சாவுகள் தான். ஜெகபர் அலி வந்து முழுக்க முழுக்க ஏடிஎம்கேக்காரரு, அவர் அந்த குவாரியில் கட்டிங் வாங்கியிருந்தார். அந்த குவாரிக்காரனுக்கும் இவருக்கும் இடையில அந்த பெட்டிஷன் போடுறதுல ஏற்பட்ட தகராறுல தான் அவர் கொல்லப்படுறாரு, ரைட்டா. ஜாகிர் ஹுசேன் வந்து உண்மையிலேயே போராளி, நல்ல மனுஷன். அவர் தன்னுடைய முடிவை வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே ஃபேஸ்புக்கில் சொல்லி அவர் வீடியோலாம் போட்டு, அந்த வீடியோலாம் பார்த்தா ரொம்ப மோசமான ஒரு வீடியோ. என்னை கொல்ல போகிறாங்க, இருபது பேர் என்னை வெட்ட போகிறாங்க அப்படின்றத ஒருத்தர் டிக்ளேர் பண்ணிட்டு, நான் கொல்லப்பட போகிறவன் சாவ போகிறவன் பொய் பேசலாம்ல, அதெல்லாம் நான் பேசல, உண்மைதான் பேசுவேன் நான் சொல்லிட்டு உண்மையே பேசுகிறார் அவர். அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து மனசு மனசாட்சியே உலுக்கக்கூடிய ஒரு வீடியோ. இப்போ நம்மளும் பொது வாழ்க்கையில தான் இருக்கோம். இப்போ நம்மளும் வந்து கொல்லப்படலாம், வெட்டப்படலாம், இல்லை தாக்கப்படலாம், எல்லாம் பண்ணலாம். கள்ளக்குறிச்சியில் என்னை கொல்லவே பார்த்தாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய நடக்கலாம், பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நடக்கலாம். ஆனால் அந்த வலி இருக்குல்ல, அந்த வலியை சொல்றது இருக்கு இல்லையா, வெளியில முன்கூட்டியே சொல்லும்போது அந்த அதை கே கேட்டுட்டு அந்த ஏசியும் இன்ஸ்பெக்டரும் வந்து கல்லூலி மங்கன் மாதிரி இருந்துட்டு அந்த கொலையாளி தௌபிக்கோட சேர்ந்து அவங்க வந்து இவர் கொல்லப்படுறதுக்கு காரணமாக அவங்க இருக்கிறாங்க. அதுவும் ஒரு போலீஸ் ஃபேமிலி, முதலமைச்சருக்கு ரெண்டு முதலமைச்சருக்கு பாதுகாப்பு கொடுத்த ஒரு இன்ஸ்பெக்டர், அவருக்கே இந்த நிலவரம் அப்படின்னும் பொழுது ரொம்ப, அதாவது இந்த நெல்லை, விருதுநகர், கன்னியாகுமரி இந்த இடங்கள்ல வந்து போலீஸோடைய பிஹேவியரே ரொம்ப வர்ஸ்டாக இருக்கு. அங்கே வந்து முழுக்க முழுக்க உளவுத்துறையிலேருந்து எல்லா முக்கியமான இடங்கள்லையும் ஒரு டேவிட்சன் தேவாசீர்வாதம்னு ஒருத்தர் இங்கே இருக்கார். அவர் தான் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி. அவரோட இனத்தை சேர்ந்த எல்லாரையும் போட்டு வச்சிருக்காரு. அவரோட சொந்த ஊர் திருநெல்வேலி, அங்கே போட்டு வச்சிருக்காரு. திருநெல்வேலி எடுத்தீங்கன்னா காங்கிரஸ் பிரமுகர் ஒருத்தர் கொலை, ஜெகபர் அலி கொலை, ஜாகிர் ஹுசேன் கொலை, கொலைகள் தொடர்ந்து கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாமே லேண்டு, பணம், இந்த இஷ்யூஸில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் முன்கூட்டியே கண்டறிய வேண்டியது எது? உளவுத்துறையுடைய வேலை. அதில் ஃபெயிலியர். ஆனாலும் ஆனாலும் இந்த உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த ஏசியும் இன்ஸ்பெக்டரையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணி இம்மீடியட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்க ஃபேமிலியே அக்செப்ட் பண்ண வச்சு, அந்த பணத்தை வாங்க வச்சு, அந்த ஃபேமிலியை கொண்டு போய் அடக்கம் பண்ண வச்சு, எல்லா வேலையும் வந்து பர்ஃபெக்டாக லான்ச் பண்ணி நின்றுச்சு திமுக. அதாவது ஒரு விஷயம் நடக்கிறது முக்கியம் இல்லை, அந்த விஷயத்தை என்ன ரியாக்ஷன் பண்ணுறாங்க. இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தா, ஆமாம் நான் டிவியில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறது இல்லை, அது ஆட்சி கிடையாது. ஆமாம் நடந்தது, சட்டமன்றத்திலே அக்செப்ட் பண்ணுறாரு, நடந்தது. இந்த மாதிரி ஒரு காணொளி வந்து அவர் போட்டார். காணொளி போட்டவர் கொடு கொடுத்த கம்ப்ளைண்ட்ல சிஎஸ்ஆர் தான் போட்டாங்க. ஆனால் காணொளி கொடுத்தவருக்கு எதிராக வந்து கிருஷ்ணமூர்த்தி என்கிற தௌஃபிக் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல இவங்க மேலே, ஜாகிர் ஹுசேன் மேலே பிசிஆர் ஆக்டே போட்டிருக்காங்க ரெண்டு பேரும் போலீஸ். அப்போது லேண்டு விஷயத்துல, ரியல் எஸ்டேட்ல கொள்ளை அடிக்கிறதுல எவ்வளவு தெளிவாக காவல்துறையை சேர்ந்தவங்க இருக்காங்கன்றதுக்கு ஒரு உதாரணம். ஸோ இமீடியட் ரியாக்ஷனாக சஸ்பெண்ட் பண்ணி அவங்க மேலே விசாரணை என்கொயரி பண்ணி என்கொயரி பண்ணி எல்லாத்தையுமே பண்ணுறாங்க கவர்மெண்ட். ஸோ என்ன ஆக்ஷன் ரியாக்ஷன் என்ன அப்படின்றதான் விஷயம். அவனை தௌஃபிக்கை வந்து சுட்டு பிடிக்கிறாங்க, காலில் சுட்டு பிடிக்கிறாங்க. அதே மாதிரி ஜான்னு ஒருத்தனை வந்து ஹைவேல மர்டர் பண்ணுறாங்க, அவனை சம்மந்தப்பட்ட ஆட்களையும் சுட்டு பிடிக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் அந்த ஜானை வந்து குறி வைக்கிறாங்க. அவனுக்கு முன்னாடி வந்து காஞ்சிபுரம் வசூல் ராஜா அப்படின்னு ஒருத்தனை வந்து குறி வச்சு சாவடிக்கிறாங்க. இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி தடுக்கிறது தான் வந்து நுண்ணறிவு பிரிவு போலீஸோட வேலை. தான் அதை விட்டுட்டாங்க கோட்டை. ஆனால் அதுக்கப்புறம் ஆக்ஷன்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதில் இந்த மாதிரி திமுக ஆட்சிக்கு எதிராக மிகப்பெரிய விஷயங்களை வந்து உருவாக்கி கொண்டு வந்து நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸ் மாதிரி ஜெயலலிதா ஆட்சி மாதிரி மிக மோசமான ஆட்சி இந்த ஆட்சி அப்படின்னு ஒரு பிக்சரை கொண்டு வரணும்னு ஒரு நெரேட்டிவை செட் பண்ணணும்னு பலர் வந்து சோசியல் மீடியாவில் காசு கொடுத்து அவங்கெல்லாம் வந்து செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் மீறி திமுக வந்து தன்னோட ரியாக்ஷன் மூலமாக மேலே போயிட்டு இருக்கு. இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அப்போது இப்போ வேல்முருகன் வேல்முருகனை வச்சு திமுக கூட்டணியை உடைக்க முடியுமா அப்படின்ற ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட சக்சஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு.
உடைஞ்சிரும்.
கண்டிப்பாக உடைஞ்சிரும். வேல்முருகன் வந்து திமுக கூட்டணியில இருக்க மாட்டார்.
அதிமுக பலப்படும்ல.
அதிமுக இன்னொரு பிரச்சனை வந்துருச்சா, ராஜ்யசபா பிரச்சனை.
என்ன பிரச்சனை? ம்.
அதிமுகவுக்கு போன பார்லிமெண்ட் தேர்தலில் இருந்த நம்பிக்கையான ஒரே கூட்டணி வந்து தேமுதிக.
தேமுதிக.
அவங்க வந்து விருதுநகர் பார்லிமெண்ட் தொகுதியில வந்து முழுக்க முழுக்க வந்து நல்ல ஓட்டு வாங்குறாங்க. விஜயகாந்தோட பையன் நல்ல ஓட்டு வாங்குறான், க்ளோ ரொம்ப க்ளோஸாக வந்து தோக்குறாங்க. அவங்களுக்கு அப்பவுமே பேசப்பட்ட சங்கதி என்னன்னா ராஜ்யசபா சீட்டு தரேன்னு. அந்த பேச்சுவார்த்தை அவங்க கட்சி அலுவலகத்தில் நடக்கும்போதும் பிரேமலதா வந்து அந்த ஷீட்டை எடுத்து வச்சுக்கிட்டு பேசுகிறாங்க, எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு தரணும்னு. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அப்படியே பேச்சுவாக்கிலேயே ஒதுக்குறாரு. லைவாக அது டிவிலேயே தெரிஞ்சது. அந்த வேலையை பண்ணது யாருன்னா எங்கள் அண்ணன் புகழேந்தி, பெங்களூர் புகழேந்தி தான் அந்த வேலையை பண்ணுறாரு.
ம்.
ராஜ்யசபா சீட் தரேன்னு சொல்லிட்டு பேசி அலையன்ஸை முடிச்சு முடிக்கிறாரு. அதை எடப்பாடி வந்து மறுக்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ வரும்பொழுது ரெண்டு ராஜ்யசபா சீட்டில் ஒன்று வந்து தேமுதிகவுக்கு கொடுத்தா பாமக ஓட்டு போடாது, பாஜக ஓட்டு போடாது. பாமகவும் பாஜகவும் ஓபிஎஸ் ஆட்கள் நாலு பேரும் ஓட்டு போடலன்னா ரெண்டு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க முடியாது. ஏன்னா ஒரு உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முப்பத்தி நாலு மெம்பர்களோட ஆதரவு தேவை. ரெண்டு திமுக வந்து ஐந்து உறுப்பினர்களை நிற்க வச்சுச்சுன்னா, திமுக நாலு நிற்க வச்சு அதிமுக ரெண்டு நிற்க வச்சுச்சுன்னா போட்டியே இல்லை. திமுக அஞ்சு நிற்க வச்சதுன்னா இங்கே போட்டி வந்துடும். ரைட்டுங்களா? திமுக ஜெயிக்குமா அதிமுக ஜெயிக்குமான்னு, அதிமுக திமுக ஜெயிக்குமான்னு போட்டி வரும்பொழுது எடப்பாடிக்கு வந்து ஓபிஎஸ் கிட்ட இருக்கக்கூடிய நாலு உறுப்பினர்கள் பாமக பிளஸ் பாஜக ஓட்டு போடலன்னா அவரால் ஜெயிக்க முடியாது. அப்போ அந்த இடத்துக்கு வந்து நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பாமக வந்து கேட்குது. பாமக போன சட்டமன்ற தேர்தலில் டிச் பண்ணிட்டு போகுது ஏடிஎம்கேவை, தூக்கி போட்டு ச நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு கடைசி நிமிஷத்துல பிஜேபியோட போய் சேருது. அந்த மிட் நைட் டிராமா மசாலா எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். அந்த பாமகவுக்கு மறுபடியும் சீட்டு கேட்டு வராங்க. ரெண்டாவது யார் சீட்டு கேட்டு வர்றாங்கன்னா அண்ணாமலை. எனக்கு எம்பி சீட் கொடுங்க, என்னை வந்து எம்பியா அனுப்புங்க, நான் போயிட்டு டெல்லியில் மத்திய மந்திரி ஆகுறேன் அப்படின்னு வர்றது அண்ணாமலை. இப்படி பாஜகவும் பாமகவும் வர்றதுனால தேமுதிகவுக்கு சீட்டு கொடுக்க முடியாது.
ம்.
இது வந்து மிக கடுமையான அதிருப்தி. இந்த அதிருப்தி ரொம்ப பெரிய அளவுக்கு போனதுனால தான் தேமுதிக வந்து ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டது. உடனே பிரேமலதாவுடைய பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி, வாழ்த்து தெரிவிக்கிறார்.
ம்.
என்னைக்கும் இல்லாத அளவுக்கு பிரேமலதாவுடைய பிறந்த நாளைக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். அப்போ திமுக வந்து கிட்டத்தட்ட அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. நல்லா தெரியும் வேல்முருகன் வெளியில போறாருன்னு.
ம்.
அதே பெல்ட்டில் இருக்கக்கூடிய ரஜினி பிளஸ் விஜயகாந்த் ரசிகர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த பெல்ட்டில் வாக்குகளை வந்து ரெண்டு பேரும் வந்து பெரிய அளவுக்கு கணிசமாக பெற்று கொடுப்பாங்க வட மாவட்டங்களில். ரைட்டா? எங்கள் கடலூர் பெல்ட்டில் மட்டும்தான் வேல்முருகனோட ஸ்ட்ரென்த் இருக்குது, பாக்கி எல்லா இடத்துலையும் வேற மாதிரி இருக்குது. ஸோ அங்கெல்லாம் வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு தேமுதிக வந்து அதிமுக கூட்டணியிலேருந்து இப்போ திமுக கூட்டணிக்கு போகுது.
ம்.
வேல்முருகன் கழண்டு அங்கேருந்து அதிமுக கூட்டணிக்கு போறார்.
<clears throat> ம்.
வேல்முருகன் அவுட், தேமுதிக இன். இதுதான் இப்போ நியூ டெவலப்மெண்ட்.
ம். அதிமுகவோட இந்த sengottaiyan விஷயம் கொஞ்சம் பெருசா போயிட்டு இருந்து இப்ப அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு போல.
sengottaiyan காம்ப்ரமைஸ் ஆயிட்டார்.
அப்படியா?
செங்கோட்டையனோட காம்ப்ரமைஸ் பேசி முடிச்சிட்டான். sengottaiyan உட்பட யாரா இருந்தாலும் சரி சார், அதான் தங்கம் தென்னரசு சொன்னார் இல்லையா, உங்க கணக்கை வேற ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு. sengottaiyan உட்பட யாரா இருந்தாலும் ஏடிஎம்கே என்பது பாஜக தான். இனி அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணு. முழுசா நான் கூட ஏற்கனவே ஒரு தடவை நம்ம வீடியோல தான் சொல்லியிருக்கேன், முழுசா சந்திரமுகியாக மாறிய கங்காவை பாருன்ற மாதிரி முழுசா பாஜகவாக மாறிய அதிமுக. அதிமுக தான் டோட்டல் கண்ட்ரோல், ரைட்டுங்களா? sengottaiyan யாரு? ரொம்ப மிஞ்சி போனா என்ன இருக்கு? sengottaiyan மேல ஏன் கட்சி கட்சியை விட்டு நீக்க முடியல எடப்பாடியால? எஸ்பி வேலுமணி மற்ற ஆட்கள்லாம் இருக்காங்க இல்லையா, தங்கமணி, வேலுமணி, வீரமணி, எல்லாருமே ஆல்மோஸ்ட் ஆல் எல்லாருமே sengottaiyan பின்னாடி நிற்கிறாங்க. sengottaiyan பின்னாடி ஏன் நிற்கிறாங்கன்னா, செங்கோட்டையனோட ஆப்ரேஷன் இன்சார்ஜ் யாரு? அம்மா சசிகலா. சசிகலா தான் ஆப்ரேஷன் இன்சார்ஜ். சசிகலாவுக்கு யார் ஆப்ரேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறது? அமித்ஷா, குருமூர்த்தி, இவங்கெல்லாம் வந்து ஆப்ரேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் திவாகர் மூலமாக கொடுத்து சசிகலா ஆப்ரேட் ஆகி இதெல்லாம் நடக்குது. அப்போது கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க, சமீபத்தில் பேசுகிறாங்க, சட்டமன்ற கூட்டத்தொடர்லேயே உட்கார வச்சு பேசுகிறாங்க. இப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து கேசி கருப்பண்ணன் பேச்சை கேட்டு எங்கள் ஏரியாவில் வந்து வேட்டுவ கவுண்டரில் ஒரு நிர்வாகியை நீங்கள் போடுறீங்க, வேட்டுவ கவுண்டர் வந்து இருபதாயிரம் வாக்குகள். அப்போ இவங்க சொல்கிறாங்க, வேட்டுவ கவுண்டர் இருபதாயிரம் வாக்குகள் அங்கே இருக்குது, அதனால் நாங்கள் நிர்வாகியாக போட்டோம். இல்லைங்க, நீங்கள் நிர்வாகியாக போட்ட ஆள் வந்து ரொம்ப மோசமான ஆள் அப்படின்னு. ஏங்க உங்களால் தாங்க முத்துசாமி கட்சியை விட்டு வெளியே வெளியில் போனார், உங்களால் தாங்க தோப்பு வெங்கடாச்சலம் கட்சியை விட்டு அதிமுக விட்டு வெளியில் போனார், உங்களால் போனவங்களே ஒரு பத்து பேர் இருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து உங்களால் போயிருக்காங்கங்க. நீங்கள் இப்போ ஒருத்தர் நிர்வாகியாக போட்டால் அவரையும் நீங்கள் எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா அதுக்கு மேலே என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு. இல்லைங்க அதுங்க இதுங்கன்னு பேசி சரி ஆயிடுச்சு. ஸோ பிஜேபி தலையிட்டு அதை சரி பண்ணி வச்சிருக்கு, அவ்வளோதான்.
ம். அப்ப இனி sengottaiyan அவர்கள் அதிருப்தி இல்ல.
இனி வந்து ஒன்றும் பெருசாக sengottaiyan சைட்லேருந்து இல்லை சார்.
ம்.
sengottaiyan ஒன்றும் இல்லை சார். அவர் வந்து ஒரு முறை குழந்தைவேலு உடைய ஒரு இன்சிடென்ட் சொல்லுவாங்க. அதாவது ஒரு தடவை எம்பி தேர்தலும் எம்எல்ஏ தேர்தலும் ஒன்றா வருது. அப்போ வந்து குழந்தைவேலு வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் எம்ஜிஆர் பீரியடில். அப்போ sengottaiyan வந்து நிற்கிறாரு. அப்போது வந்து செங்கோட்டையனை உள்ளே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் பெரிய அளவுக்கு கொந்தளிக்கிறாங்க. யார்? கோபி மக்கள். கோபின்றது வந்து இயல்பாகவே வந்து நாடார்கள் அதிகம் இருக்கக்கூடிய கான்ஸ்டிடுவன்சி. எல்லாரும் நினைக்கிற மாதிரி கவுண்டர்கள் அதிகம் இருக்கக்கூடிய கான்ஸ்டிடுவன்சி இல்லை. ஒன்றரை லட்சத்துக்கு மேலே நாடார்கள் இருக்கக்கூடிய அந்த கான்ஸ்டிடுவன்சி. அவங்க எல்லாமே ப்ரொட்டஸ்ட் பண்ணி செங்கோட்டையனை வெளியே உள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ப்ரொட்டஸ்ட் பண்ணும்போது குழந்தைவேல் என்ன சொல்றாரு, அந்த துப்பாக்கி எடுத்து மேலே சுடுங்க செங்கோட்டையன் அப்படின்றாரு. இப்போ பிஎஸ்ஓ கிட்டேருந்து வாங்கி சுடுங்க sengottaiyan அப்படின்றாரு. அவர் சுட மாட்டுறாரு. இவர் வாங்கி துப்பாக்கியை மேலே சுட்டு தான் அந்த கும்பலை கலைக்கிறார். கலைச்சு அதுக்கப்புறம் தான் பிரச்சாரம் பண்ணுறாரு. அந்த மாதிரி ஒன்றுமே கிடையாது சார். அதிகம் படித்தவர் கிடையாது, ஓபிஎஸ்ஸை விட மட்டம், பேச்சு திறமை கிடையாது, ஹேண்ட்லிங் தெரியாது, நல்ல ஆர்கனைசர் கிடையாது.
ம்.
அவருக்கு எதிராக இவ்வளோ பேர் வெளியில், அவர் அவருக்கு எதிராக இவ்வளோ பேர் செயல்பட்டு வெளியில் போயிருக்காங்க. எம்ஜிஆர் பீரியடில் அவருக்கு மந்திரி பதவி தரல, முழுக்க முழுக்க தரல. அதே மாதிரி ஜெயலலிதா பீரியடில் ஒரு டேர்ம் மந்திரி பதவி தரல, ஒரு டேர்ம் வந்து கட்சியை விட்டே எடுக்கிறாங்க, மாவட்ட செயலாளர் மந்திரி எல்லா பதவியும் பிடுங்குறாங்க. அதுக்கப்புறம் சசிகலா வந்து தான் அவரை மந்திரி ஆக்குறாங்க. அப்போது மாஃபா பாண்டியராஜன் வெளியில் போகிறாரு. அந்த கேப்பில் அவர் வந்து கல்வித்துறை அமைச்சராக வர்றாரு. அப்போ அவருக்கு கல்வித்துறை செயலாளர் யார் தெரியுமா? நம்ம இன்னைக்கு சிஎம்முக்கு எல்லாமா இருக்கக்கூடிய உதயச்சந்திரன். உதயச்சந்திரனுக்கும் இவருக்கும் பெரிய சண்டை நடக்குது, மிகப்பெரிய சண்டை. சண்டை நீங்கள் சொ சொல்கிற அளவுக்கு சண்டை இல்லை, பெரிய சண்டை நடக்குது.
ம்.
இவர் சொல்கிறது எதையுமே உதயச்சந்திரன் ஏற்றுக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி சண்டை. அப்புறம் உதயச்சந்திரனை மாற்றுறாங்க, அதுக்கப்புறம் பழி வாங்குறாங்க. அதுக்கு அந்த பழிவாங்கலோட தொடர்ச்சி தான் இப்போ இந்த கவர்மெண்ட்டில் உதயச்சந்திரனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வந்தார் ஸ்டாலின். ஸோ இதுதான் செங்கோட்டையன். செங்கோட்டையன் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது சார்.
ம்.
ஒரு ஆத்தென்டிக் ஸ்பீக்கரும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ரைட்டுங்களா? எப்படி வேல்முருகனை இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, கோடி கணக்கில் சொத்து சேர்த்துருக்காரு, கோடி கணக்கில் சொத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இவரும் வந்து பணம் சம்பாதிக்கிறது தான் குறி. அவங்க மனைவி அவரோட இல்லை, அவங்க மகன் அவரோட இல்லை, மனைவி உடல் நலம் குன்றி மிக மோசமான நிலையில் இன்னைக்கு எங்கேயோ படுத்துக்கிட்டு கிடக்கிறார். அந்த மாதிரி நிலைமையில தான் அவருடைய ஃபேமிலியே. ரைட்டா? ஆனால் இவருக்கு வந்து நிழலான நடவடிக்கைகள் நிறைய, அதில் வந்து இவர் சளைச்சவரே கிடையாது அதில். அந்த மாதிரி ஒரு ஆள் தான் Sengottaiyan. Sengottaiyan is not a perfect leader at all.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் முடியாது. எடப்பாடி பழனிசாமி கூட ஓரளவுக்கு ஆளுமைன்னு கூட சொல்லலாம். சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறது, சில விஷயங்களை நிற்கிறதுல போகிறதுல ஒரு ஆளுமைன்னு கூட சொல்லலாம். செங்கோட்டையன் எந்த ஆளுமையுமே கிடையாது.
வைகைச்செல்வன் அவர்கள் இன்றைக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்கார். சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை ஏற்று வர ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், ஒத்துக்கிட்டாங்க, உண்மைதான்.
ஆமாவா? ம்.
அதாவது எடப்பாடி பழனிசாமியோட தலைமை அப்படின்றது வந்து ஒரு கொஸ்டின் தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் வந்து முதல்வர் வேட்பாளர். இந்த அணிக்கு வந்து முதல்வர் வேட்பாளர் வந்து எடப்பாடி பழனிசாமி தான்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கட்சியுடைய கட்டுப்பாடு ஃபுல்லாக சசிகலா கையில் தான் இருக்கும்.
ம்.
ரைட்டா? சசிகலா வந்து கிட்டத்தட்ட பொதுச் செயலாளர் அந்த ரேஞ்சில் வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன பதவின்றது தீர்மானிக்கல. சசிகலா வந்து பொதுச் செயலாளர், ரைட்டா? செங்கோட்டையனுக்கு ஒரு பதவி, நல்ல பதவி கிடைக்கும்.
ம்.
முதல்வர் வேட்பாளர் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி. sengottaiyan வந்து ஒருங்கிணைப்பாளர், ஓபிஎஸ் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஏன்னா sengottaiyan ஜூனியர்ல ஓபிஎஸ்
ஓ.
இணை ஒருங்கிணைப்பாளர்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி வந்து கட்சியுடைய பொருளாளர்.
ம்.
இப்படி ஒரு காம்ப்ரமைஸ் ஃபார்முலா வந்து ஒர்க் அவுட் ஆகி இன்னொரு ஒன்றரை மாசத்துல அது எக்ஸிக்யூட் ஆகும்.
ஓ, சசிகலா அவர்கள் ஹெட்ல இருப்பாங்க.
சத்ய சசிகலா தான் வில்சே சசிகலா இது பண்ணுவாங்க. இப்போ முதல்வர் வேட்பாளராக எடப்பாடியை வச்சு போட்டால் கூட ஒரு வருஷத்துல திருப்பி வாபஸ் வாங்கிக்கலாம்ல.
ஓ.
முதல்வர் முதல்வர்ன்றது நிரந்தரமா ஒண்ணா? ஒரு வருஷத்துல
எடப்பாடி பழனிசாமி ஒத்துப்பாரா?
கண்டிப்பா, வேற வழியே இல்லையா. எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது பிஜேபி தானுங்க. பிஜேபி சொல்லுது செய்யறாங்க, அவ்வளவுதான். அதுக்கான விஷயங்கள் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த காம்ப்ரமைஸ் ஃபார்முலா வந்து பெரிய அளவுக்கு வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல sengottaiyan போயிட்டு நடிகர் விஜய் கட்சியோடையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்தார். நான் அங்க வந்துடுறேன் அவை தலைவரா அப்படின்னு. அதெல்லாம் வேணான்ட்டாங்க விஜய் கட்சியில, அதெல்லாம் வேணாம் வேணான்ட்டாங்க. இது மாதிரிலாம் நிறைய நடந்தது. அதுல ஒரு காம்ப்ரமைஸ் ஃபார்முலா தான் இது. எடப்பாடியும் சசிகலாவும் பேசுறது எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓ,
ஆல்மோஸ்ட் ஒரு வருஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னா, எடப்பாடியும் சசிகலாவும் ஒரே இதுல வந்தான்னா, நீங்க ஒரு முதலாளி கிட்ட முன்னாடி வேலை செஞ்சீங்க, அவரை எதிர்த்து நீங்க வெளியில போயிட்டீங்க, அதே முதலாளியுடைய முகத்தை நேர்ல பார்க்கணும்னா உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதுதான் கொடநாடுல கொள்ளை அடிச்ச டாக்குமெண்ட்லாம் என்ன, எதுக்கு அந்த வேலையை செஞ்சு எவ்வளோ கொள்ளை அடிச்ச, நிறைய கேஷும் கொள்ளை அடிக்கப்பட்டிருக்கு கொடநாட்டில், டாக்குமெண்ட்ஸும் கொள்ளை அடிக்கப்பட்டிருக்கு. அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் என்ன பண்ண, அதெல்லாம் கேள்விகள் வந்து சசிகலா கேட்கும். சசிகலாவை பொறுத்த வரைக்கும் இப்போ அவங்க வந்து பிஜேபியோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் வராங்க. ஏன்னா அவங்க வந்து பிஜேபி ஒரு அமௌண்ட் ஆஃப் சொத்தை வந்து இவங்ககிட்டேருந்து கேட்டாங்க. அஞ்சரை லட்சம் கோடி சார், சசிகலாவும் ஜெயலலிதாவும் பதினஞ்சு வருஷத்தில் அடித்த சொத்து அஞ்சரை லட்சம் கோடி சார். எல்லாமே ஃபாரினில் தான் இருக்குது, எல்லாமே அமலாக்கத்துறையிலேருந்து எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை அந்த சொத்துல ஒரு பெரிய பகுதியை வந்து பாஜகவுக்கு ஒப்படைக்கணுன்றது தான் டிமாண்டு. இப்போ டிமானிட்டைசேஷன் நடக்கும்போது மோடியும் அமித்ஷாவும் மட்டும் அஞ்சரை லட்சம் கோடி அடித்தாங்க அந்த அந்த நோட்டை மாத்துறதுல. இதில் வந்து முழுக்க முழுக்க வந்து இவங்க காசு பணம் அடிக்கிறதுல தான் வந்து இவங்களுடைய குறியே என்றைக்குமே பிஜேபியுடைய குறி. அதில் சசிகலா கிட்ட அடித்ததுனால அது அது கொடுக்கறதுல சசிகலாவுக்கு அது அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க தயாராக இல்லை. அது எப்படி எப்படியாவது எஸ்கேப் ஆகி போயிடலாம் அப்படின்னு தான் சசிகலா அம்மா பார்த்தாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ கொடுத்து முடிச்சிட்டாங்க. அப்போ இவங்க உள்ளே வராங்க.
பிஜேபி அவங்கள உள்ளே கொண்டு வருது. அப்போ உள்ளே கொண்டு வரும் பொழுது அதுக்கேற்ற மாதிரி எடப்பாடியை ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறதுக்கு அண்ணன் வேலுமணியை வச்சு ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறாங்க.
ம்.
புரியுதுங்களா? வேலுமணி, ஜக்கி வாசுதேவ், இது ஒரு பெரிய சதி திட்டம்.
ம்.
அதில் தான் அண்ணன் செங்கோட்டையன் வர்றாரு. எனக்கு உரிய இம்பார்ட்டன்ஸ் வேணுன்றதுலாம் அண்ணன் செங்கோட்டையன் வர்றாரு. இப்படி தான் இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ இந்த ஃபார்முலாவில் வந்து உங்களுக்கு சசிகலா உள்ளே வருவாங்க.
சும்மா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.